ஊராட்சி மன்றத்தில் தலைவராக இருந்தேன். அப்புறம் கோயிலில் 6 வருஷம் செக்ரட்டரியாக இருந்தேன். அதுக்கப்புறம் நல்ல பொழுதாக போகட்டுங்கிறத லாக்கரை நான் ஆரம்பித்தேன். இது ஒரு வருமானம் கருதி ஆரம்பிக்கப்பட்ட தொழில் இல்லை, சமூகத்துக்கு ஒரு சேவை செய்யணுங்கிறதுக்காண்டி ஆரம்பிக்கப்பட்டது. மாத்தூர் லாக்கருமே அப்படித்தான். அதே மாதிரி தான் லக்ஷ்மி லாக்கருமே ஒரு சமூகத்துக்காக தொண்டு செய்யணுங்கிற ஆர்வத்தில் ஆரம்பிக்கப்பட்டது தான். ஏன்னா மாத்தூர் லாக்கர் முழுக்க முழுக்க நன்கொடையால் ஆரம்பிக்கப்பட்டது. அதனால் ஃபஸ்ட்டு டேயே அது பிரேக் ஈவன் கிராஸ் ஆனது. அதனால் மாத்தூர் லாக்கரை எதையுமே கோயிலுக்காண்டி கோயிலுடைய ஐநூற்றீஸ்வரர் கிருபையினால் அந்த லாக்கருடைய வருமானம். அப்போ எங்கள் ஊராட்சிக்கு மதுக்கடை வேண்டாம் அப்படின்னு ஒரு தீர்மானம் போட்டு அனுப்பிச்சாங்க. அடிகளார் குன்றக்குடி அடிகளார் குன்றக்குடிக்கு வேண்டாம்னு அனுப்பிச்சாங்க. ஓ சிறுவயல்லே அதே மாதிரி தீர்மானம் போட்டு ஆரம்பித்தாங்க. அந்த 3 இடங்களில் ஆரம்பத்துலேருந்து மதுக்கடைகள் இல்லை. இன்றைக்கு வரைக்கும் குன்றக்குடியிலே ஆத்தங்குடியிலே மதுக்கடைகள் இல்லை. நான் அங்கே ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கல நிறைய ப்ரெஷர்.
ஆனால் அங்கே கடை முன்னாடி இருந்துச்சா? அந்த ஊரில் கடை இருந்துச்சு, நீங்கள் தான் வந்து அதை அகற்றி?
இல்லை இல்லை, அது ஆரம்பத்துலேருந்தே எங்கள் ஊருக்கு கடை வரல. ஏன்னா மதுக்கடை 1969 திறக்கப்படையில் எங்கள் ஊருக்கு தேவையில்லைன்னு தீர்மானம் போட்டாங்க. குன்றக்குடி, ஆத்தங்குடி, சிறுவயல் 3 ஊரில். அதனால் 3 ஊருக்கும் லைசன்ஸ் கொடுக்கல ஆரம்பத்துலேருந்து. மறுபடியும் தீர்மானங்கள் எல்லாம் சில இடங்களில் மாற்றப்பட்டது.
High quality diamonds. Unique designer collection. Precise craftsmanship. Meenu Subbaiah Diamonds.
என்னுடைய பேர் ஆனந்த நடராஜன். நான் ஆத்தங்குடி எனக்கு ஊர். என்னுடைய தகப்பனார் பேர் காடப்ப செட்டியார்.
நான் ஆரம்ப கல்வி எங்கள் கிராமத்திலே ஆத்தங்குடியில் படித்து, அப்புறம் காரைக்குடி அழகப்பா மாநில ஸ்கூலில் படித்தேன். அப்புறம் டிகிரி வந்து அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் படித்தேன். அதுக்கப்புறம் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கில் 27 வருஷம் வேலை பார்த்து விஆர்எஸில் அங்கேருந்து வந்துட்டு சொந்த குடும்ப தொழில்கள் காரணமாக விஆர்எஸில் வெளியில் வந்தது. அதுக்கப்புறம் என்னுடைய தொடர்பு வியட்நாம், மலேசியாவிலெல்லாம் அப்பாவினுடைய சொத்துக்கள் அது சம்மந்தமாக போயிட்டு வந்தேன். அதன் பிறகு பேங்க்லேருந்து விஆர்எஸில் வந்ததுக்கப்புறம் ஒரு டைம் ஆத்தங்குடி ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தேன். அதற்கு பிறகு மாத்தூர் கோயிலில் 6 வருஷம் செயலாளராக இருந்தேன். அப்போ தான் மாத்தூர் கோயில் வருமானத்துக்காக ஏதாவது செய்யணும்னு பல முயற்சிகள். அப்போ தலைவராக இருந்தவங்க காடியாத்தான் KMCT Narayanan Chettiar. அவங்க வந்து இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கில் ஜிஎம்மாக இருந்து ரிட்டையர்ட் ஆனவங்க. அவங்க லாக்கர் ஆரம்பிக்கலாம்னு ஒரு முயற்சி முடிவெடுத்து கூட்டத்தில் சொன்னாங்க. அதுக்கு ஏகப்பட்ட ஆட்சேபனைகள். அவங்களுக்கு முழு சப்போர்ட்டாக இருந்து லாக்கர் ஆரம்பிப்போம், அது கோயிலேருந்து பணம் எதுவுமே கொடுக்கல, எல்லாமே டொனேஷனாக கலெக்ட் பண்ணி செய்கிறோம்னு அவங்க சொல்கிறாங்க, அதுக்கு நம்ம எல்லோரும் உறுதுணையாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லாக்கர் ப்ராஜெக்டை மாத்தூர் கோயிலுக்கு ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட 80 லட்ச ரூபாய்க்கு மேலே அவர் KMCT Narayanan Chettiar அவர்கள் வந்து பூரா டொனேஷனாக கலெக்ட் பண்ணி அந்த லாக்கரை உருவாக்குனாங்க. அதுக்கு முழு ஒத்துழைப்பு நான், ஆராவில் ஓ சோமசுந்தரம், காரைக்குடி முத்துக்கருப்பன் எல்லோரும் அவங்களோட இணைந்து கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு மேலே பாடுபட்டு அதை உருவாக்கணும். இன்றைக்கி மாத்தூர் கோயிலுக்கு ஒரு பெரிய வருமானமாக அந்த மாத்தூர் லாக்கர் அமைஞ்சிருக்கு. அது நகரத்தாருக்கு மட்டும்தான் கொடுக்கறது. ஏன்னா அதற்கு டெபாசிட்டு 10,000 வாடகை 5,000ன்னு நம்ம நகரத்தாரில் சொல்ல வெள்ளிச்சாமான் லாக்கர்னு சொல்லுவோம். That is the largest size available in bank. அந்த லாக்கரை வச்சு நம்ம ஆரம்பித்தோம். அது கிட்டத்தட்ட 40-45 லட்சம் ரூபாய்க்கு மேலே இன்றைக்கி கோயிலுக்கு ஒரு பெரிய வருமானத்தை தந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இங்கே லாக்கருக்கு வர்றவங்கெல்லாம் அதர் கம்யூனிட்டி பீப்புள், அது என்ன செட்டியார்களுக்கு மட்டும்தான் லாக்கரா, எங்களுக்கெல்லாம் தரமாட்டீங்களான்னு கேட்டாங்க. அது கோயிலேருந்து ஆரம்பித்தது, கோயில் சம்மந்தப்பட்டது. அதனால் அங்கே தீர்மானம் அது மாதிரி இருக்கிறதுனால அது பண்ண முடியாது அப்படின்னு சொன்னோம். எங்களுடைய முதல்ல ஒரு 3 ஆண்டுகள், அடுத்த 3 ஆண்டுகள் 6 வருஷம் அங்கே இருந்தோம். அந்த லாக்கர் ஃபுல்லாகிடுச்சு, ஃபுல் கெப்பாசிட்டி ரீச் ஆகிடுச்சு. அப்போ மற்றவங்க சொன்னது எனக்கு மனசில் உறுத்திக்கினே இருந்துச்சு, செட்டியார்கள் மட்டும்தான் லாக்கரா, மற்றவங்களுக்கு ஏன் கொடுக்கக்கூடாது அப்படின்னு. அதுக்காண்டி தான் என் நண்பர் சோமுவோடு சேர்ந்து லக்ஷ்மி லாக்கருங்கிறத நாங்கள் ஆரம்பித்தோம். இதில் மேஜர் கிளைண்ட்ஸு செக்டார் யாருன்னா நகரத்தார் தான் இதுலேயும். பட் எல்லாருக்கும் அந்த நாங்கள் அந்த லாக்கர் ஃபெசிலிட்டிஸு கேஸ்ட்டு ரிலீஜன் எதுவுமே பார்க்குறதில்ல, எல்லாருக்குமே இந்த லக்ஷ்மி லாக்கர்ஸில் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இதுவுமே ஃபுல் கெப்பாசிட்டி எங்களுக்கு ரீச் ஆகிருச்சு. இந்த லெவலில் அதை நான் லாக்கர் வந்து என்னுடைய பொழுதுபோக்குக்காண்டி ஆரம்பித்தது. நான் ரிட்டையர்டு, நல்ல பொழுதாக போகணுங்கிறதுக்காண்டி முதல்ல ஊராட்சி மன்றத்தில் தலைவராக இருந்தேன். அப்புறம் கோயிலில் 6 வருஷம் செக்ரட்டரியாக இருந்தேன். அதுக்கப்புறம் நல்ல பொழுதாக போகட்டுங்கிறத லாக்கரை நான் ஆரம்பித்தேன். இது ஒரு வருமானம் கருதி ஆரம்பிக்கப்பட்ட தொழில் இல்லை, சமூகத்துக்கு ஒரு சேவை செய்யணுங்கிறதுக்காண்டி ஆரம்பிக்கப்பட்டது. மாத்தூர் லாக்கருமே அப்படித்தான். அதே மாதிரி தான் லக்ஷ்மி லாக்கருமே ஒரு சமூகத்துக்காக தொண்டு செய்யணுங்கிற ஆர்வத்தில் ஆரம்பிக்கப்பட்டது தான். ஏன்னா மாத்தூர் லாக்கர் முழுக்க முழுக்க நன்கொடையால் ஆரம்பிக்கப்பட்டது. அதனால் ஃபஸ்ட்டு டேயே அது பிரேக் ஈவன் கிராஸ் ஆனது. அதனால் மாத்தூர் லாக்கரை எதையுமே கோயிலுக்காண்டி, கோயிலுடைய ஐநூற்றீஸ்வரர் கிருபையினால் அந்த லாக்கருடைய வருமானம், அதை யாருமே கவனத்தில் கொள்ளக்கூடாது. இது ஆக்சுவலாக என்னுடைய பொழுதுபோக்குக்காண்டி ஒரு சமூக சேவையாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த லாக்கரை நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். இதை தொடர்ச்சியாக நடத்திக்கிட்டு இருக்கோம். இது ஃபுல் கெப்பாசிட்டி ரீச் ஆகிருக்கு. இதுதான் என்னுடைய லெவல்.
ஊராட்சி மன்ற தலைவராக இருந்து இப்போ அந்த ஆத்தங்குடி பகுதிக்கு ஏதாவது பண்ணியிருக்கீங்களாண்ணே? நிறைய.
ஆத்தங்குடி ஊராட்சி மன்றத்தில் போட்டியிட்டு ஒரு ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சு தான் நான் இங்கே வந்து தலைவரானேன். தமிழகத்தில் இருக்க ஊராட்சி மன்றங்களில் மதுக்கடைகள் இல்லாத இடங்கள் 3 தான். மது தமிழ்நாட்டில் வந்து 1969 வரையில் அந்த ஊராட்சி மன்றத்தில் என்னுடைய சகோதரர் அருணாச்சலம்னு எங்கள் அண்ணன், அவங்க வந்து ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தாங்க. அப்போல்லாம் கண்டஸ்டே இருக்காது, யுனானிமஸ் தான். யுனானிமஸில் வந்தவங்க. அப்போ எங்கள் ஊராட்சிக்கு மதுக்கடை வேண்டாம் அப்படின்னு ஒரு தீர்மானம் போட்டு அனுப்பிச்சாங்க. அடிகளார் குன்றக்குடி அடிகளார் குன்றக்குடிக்கு வேண்டாம்னு அனுப்பிச்சாங்க. ஓ சிறுவையிலே அதே மாதிரி தீர்மானம் போட்டு ஆரம்பித்தாங்க. அந்த 3 இடங்களில் ஆரம்பத்துலேருந்து மதுக்கடைகள் இல்லை. இன்றைக்கு வரைக்கும் குன்றக்குடியிலே ஆத்தங்குடியிலே மதுக்கடைகள் இல்லை. நான் அங்கே ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கல நிறைய ப்ரெஷர்.
ஆனால் அங்கே கடை முன்னாடி இருந்துச்சா? அந்த ஊரில் கடை இருந்துச்சு, நீங்கள் தான் வந்து அதை அகற்றிருக்கீங்க.
இல்லை இல்லை, அது ஆரம்பத்துலேருந்தே எங்கள் ஊருக்கு கடை வரல. ஏன்னா மதுக்கடை 1969 திறக்கப்படையில் எங்கள் ஊருக்கு தேவையில்லைன்னு தீர்மானம் போட்டாங்க. குன்றக்குடி, ஆத்தங்குடி, சிறுவயல் 3 ஊரில். அதனால் 3 ஊருக்கும் லைசன்ஸ் கொடுக்கல ஆரம்பத்துலேருந்து. மறுபடி தீர்மானங்கள் எல்லாம் சில இடங்களில் மாற்றப்பட்டது. அது மாதிரி தீர்மானத்தை மாற்றுங்க, கடையை ஆத்தங்குடியில் அலோவ் பண்ணுங்கன்னு ஏகப்பட்ட ப்ரெஷர் பல இடங்கள்லேருந்து எனக்கு வந்தது. நான் சொன்னது எங்கள் அண்ணன் தான் இந்த முதல் வேண்டாங்கிற தீர்மானத்தை போட்டாங்க. மது எப்போவுமே இருக்கக்கூடாதுங்கிறதுல என்னுடைய சுய தனி கருத்தும் உண்டு. அதனால் இந்த தீர்மானத்தை நான் மாற்ற மாட்டேன்னு சொன்னேன். இன்றளவும் ஆத்தங்குடியில் மதுக்கடை கிடையாது. அது என்னுடைய ஒரு சாதனையாக நான் நினைக்கிறேன். முதல் முதல்ல குழல் விளக்கு போட்டதுமே ஆத்தங்குடியில் தான். முன்னாடியெல்லாம் அந்த குண்டு பல்பு மட்டும்தான் இருக்கும். அதுவும் என்னுடைய பிரதர் அருணாச்சலன் பீரியடில் தான் இந்த டியூப் லைட்டு 120 டியூப் லைட் தனியார் நன்கொடை எம்எல்எம் முத்தையா செட்டியார்னு அவங்க நன்கொடை கொடுத்தாங்க. அதுக்கு கவர்மெண்ட்டில் ஏகப்பட்ட எதிர்ப்பு, நீங்கள் எப்படி வந்து குண்டு பல்பு வந்து டியூப் லைட்டாக மாற்றுறீங்க அப்படின்னு. அது தனியார் நன்கொடை, ஊராட்சிக்கு எந்த செலவுமே இல்லை அப்படின்னு அவங்க சொன்னதுக்கப்புறம் கவர்மெண்ட்லேருந்து அந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்துச்சு. அதுபோல் என்னுடைய பீரியடில் தான் சோலார் முதல் முதல்ல ஆத்தங்குடியில் சோலார் லைட்டு போட்டது என்னுடைய பீரியட் தான். வீடுகளுக்கு தண்ணீர் கனெக்ஷன் நிறையா கொடுத்தோம். அதெல்லாம் என்னுடைய சாதனையான நிலையில் நானும் அதை செய்தேன் அப்படின்னு அதை தான் நான் முடிவெடுத்திருக்கேன்.
நகரத்தார்கள் எல்லோரும் வணிகர்களாக இருந்தவர்கள். ஆரம்பம் நம்ம பர்மாவில் தான் நம்மளுடைய வளர்ச்சியே நகரத்தாருக்கு தொடங்கியது. அங்கே விவசாயங்கள் செய்தாங்க. விவசாயம் பண்ணுறவர்களுக்கு கடன் கொடுத்தாங்க. அந்த மணி லெண்டிங்கும் அக்ரிகல்ச்சரும் நம்ம பேஸாக நம்ம ரத்தத்திலே ஊறினது. நகரத்தார் குடும்பங்களில் விவசாய நிலம் இல்லாத குடும்பங்களே இல்லை. ஆனால் இப்போ எந்த குடும்பத்திலையும் விவசாயமே பண்ணலை. அதுக்கு பல காரணங்கள். எல்லாரும் படித்திருக்காங்க, வேலைக்கு போயிடுறாங்க. குடும்ப தொழில்களை யாருமே செய்யலை, குடும்ப ப்ராப்பர்ட்டிகளை யாருமே பார்க்கறதில்ல. அதுதான் உண்மையான நிலைமை. அதை வருத்தத்தோடு நான் சொல்கிறேன். எங்களுக்குமே நிறைய நிலம் இருக்குது. அந்த நிலங்களை நான் நேரடியாக விவசாயம் பண்ணோம். இப்போ வேலைக்கு ஆள் கிடைக்கல, அதனால் விவசாயம் பண்ண முடியலை. அதனால் அதை நாங்கள் ஐடியலாக வச்சுருக்கோம். அந்த நிலத்தை வேறு மாதிரி அதை டெவலப் பண்ணுறதுக்கான பல முயற்சிகள் செய்துக்கிட்டு இருக்கேன். பாடசாலைகள், கல்விச்சாலைகள்லாம் ஆரம்பித்தது. எல்லா ஊர்லேயும் இருக்கிற ஸ்கூல் யாருன்னா நகரத்தார் தான் ஆரம்பித்தது. ஊரெல்லாம் கோயில் கட்டினாங்க, பாடசாலை அமைச்சாங்க. செட்டிநாட்டில் எல்லா ஸ்கூலுமே எல்லா ஊர்லேயும் அவங்க ஆரம்பித்தாங்க. ஒரு தடவை ராஜா சார் அண்ணாமலை, ராஜா சார் முத்தையா செட்டியாரோட எங்கள் தகப்பனார் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ நான் அவரோட கூட போயிருந்தேன். நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு அவங்க ராஜா சார் முத்தையா செட்டியார் கேட்டாங்க. நான் பிகாம் படிச்சிருக்கேன், இப்போ தான் கல்யாணம் ஆகிருக்கு அப்படின்னு சொன்னேன். பேங்கில் வேலைக்கு சேர்ந்துருக்கேன்னு. வேலைக்கு சேராதீங்க, தொழில் செய்யுங்க, பெண்கள் எல்லாம் மெஸ் நடத்துங்க. நகரத்தாருக்கு கை வந்தது, நம்ம ரத்தத்தில் பெண்களுக்கு சமையல் வந்தது. படித்த பெண்கள்லாம் மெஸ்ஸு, ஹோட்டல் அது மாதிரி பெரிய லெவலில் பண்ணுங்க, வேலைக்கு போகிறத தவிருங்க, தொழில் செய்யுங்கன்னு அவங்க சொன்னாங்க. அதை நம்ம சமூகம் அப்போதும் கடைப்பிடிக்கலை, இப்போதும் கடைப்பிடிக்கலை. இப்போவுமே மாப்பிள்ளையை விசாரித்தாங்கன்னா எங்கே வேலைக்கு இருக்காங்க அப்படின்னு தான் கேட்குறாங்களே தவிர சுய தொழில் செய்கிறாங்கன்னா அவங்கள வந்து யாருமே ப்ரிஃபர் பண்ணுறதில்ல. ஆனால் சுய தொழிலில் வர்ற வருமானம் வேலைக்கு வர்றதில்லை. சுய தொழிலில் நமக்கு நாமே முதலாளி. நம்ம நினச்சதை எந்த வேணாலும் செய்யலாம். வேலைக்கு போனால் முதலாளிக்கு தான் சம்பாரித்து கொடுக்கலாமே தவிர 1ஆம் தேதி நமக்கு சம்பளம் கிடைக்கும், ரிட்டையர்ட் ஆனால் கவர்மெண்ட் சர்வீஸில் இருந்தால் பென்ஷன் கிடைக்காது. தொழிலுக்கு ரிட்டையர்மெண்ட்டே கிடையாது. நம்ம கடைசி மூச்சு வரைக்கும் நம்ம தொழில் செய்யும். அந்த தொழிலை நம்ம குழந்தைகள் தொடர்ந்து செய்யலாம். சுய தொழில் செய்யணும்னா நான் நகரத்தார் இளைஞர்களை கேட்டுக்கிறேன். ஏன்னா நான் வந்து ஏஜ் எபோவ் 60 தான். இளைஞர்கள்லாம் சுய தொழில், விவசாயம், பல தொழில்களை செய்யுங்க, வேலைக்கு போகாதீங்க. தொழில் செய்கிறது நம்ம தொழிலுக்கு, சமூகத்துக்கு ஒரு பெரிய வளர்ச்சி அமைக்கும். அதே மாதிரி நம்ம குலத்து பெண் குழந்தைகளுக்கு, சகோதரிகளுக்கு சொல்கிறது, மாப்பிள்ளை பார்க்கையில் எனக்கு வேலையில் இருக்க மாப்பிள்ளை தான் வேணும், ஐடியில் இருக்க மாப்பிள்ளை தான் வேணும், ஓவர்சீஸில் இருக்க மாப்பிள்ளை தான் வேணும்னு கேட்குறாங்க. அதை நம்ம சகோதரிகள்லாம் தவிர்க்கணும். இருவருமா சேர்ந்து நம்ம தொழில் செய்யணும். கணவர் நீங்களும் படிச்சிருக்கீங்க, மாப்பிள்ளையும் படிச்சிருக்காரு, ரெண்டு பேருமா சேர்ந்து தொழில் செய்யணும். தொழில் செய்தால் நம்ம சமூகம் இன்னும் பெரிய லெவலுக்கு உயரும். அதனால் தொழில் செய்கிறத பாருங்கள், வேலைக்கு போகிறத தவிருங்க அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள்.
உங்கள் வளர்ச்சிக்கு நீங்கள் யாருக்காவது நன்றி தெரிவிக்கணும்னா இந்த நேரத்தில் யாரை நினைவு கூறுவீங்க நீங்கள்?
என்னுடைய தாயாரையும் தகப்பனாரையும் தான் என்னை வளர்த்தவர்கள். என்னுடைய சுயமாக நான் முடிவெடுக்கிற எல்லாத்துக்கும் என்னுடைய தகப்பனார் அலோவ் பண்ணாங்க. நான் ஏர்ஃபோர்ஸில் ஜாயின் பண்ணணும் என்னுடைய சின்ன வயசுலேருந்து ஆசை. அதில் வந்து ப்ரைமில் ஆரம்ப லைனில் எல்லாத்துலேயுமே நான் செலக்ட் ஆகியிருந்தேன். ஃபைனல் செலெக்ஷனுக்கு போயில் என்னுடைய தகப்பனார் வந்து வெளிநாடு சென்ற மலேசியாவுக்கு போயிருந்தாங்க. என்னால் முடிவெடுக்க முடியலை. நான் அப்போ வந்து ப்ரைவேட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். 1 இயர் ஷிப்பிங்கில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதே டேட்டு கிராஸ் ஆச்சு. ஏர்ஃபோர்ஸுக்கு போகிற ஃபைனல் இன்டர்வியூவும் இந்தியன் பேங்க் எக்ஸாமும் கிராஸ் ஆச்சு. அப்போ இந்த ஷிப்பிங்கில் கூட இருந்தவங்களாம் சொன்னாங்க, உனக்கு இந்தியன் பேங்க்கில் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா நகரத்தாரால் ஆரம்பிக்கப்பட்டது, நீ வந்து ஏர்ஃபோர்ஸுக்கெல்லாம் எதுக்கு போகிற என்ன? They guided me. But என்னால் முடிவெடுக்க முடியலை. நான் இந்தியன் பேங்க் எக்ஸாமுக்கு தான் போனேன். ஏர்ஃபோர்ஸ் ஃபைனல் இன்டர்வியூக்கு நான் போகலை. போயிருந்து செலெக்ஷன் ஆகிருக்குது, வாய்ப்புகள் இருந்திருக்கலாம், கிடைத்திருக்கலாம், கிடைக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் நான் இந்தியன் பேங்க் எக்ஸாம் எழுதினேன். இந்தியன் பேங்க் எக்ஸாமில் நான் செலக்ட் ஆகலை. அதை தொடர்ந்து ஐஓபியில் எக்ஸாம் எழுதினேன். ஐஓபியில் நான் செலக்ட் ஆகி இங்கே ஊர்லேயே 5 வருஷம் இருந்தேன். என்னுடைய முன்னேற்றத்துக்கு என் தாய் தகப்பனார், என்னுடைய சகோதரர்கள், குறிப்பாக மூத்த அண்ணன், அவர் எல்லாத்துக்குமே என்கரேஜ்மெண்ட்டாக அருணாச்சலம்னு அவங்க லயோலாவில் அந்த காலத்தில் படித்தவங்க, பெரிய கிரிக்கெட் பிளேயரு. அவங்க ரொம்ப எல்லாரையும் என்கரேஜ் பண்ணி நல்லா சொல்லுவாங்க. அப்புறம் என்னுடைய மனைவி, அவள் எல்லாத்துக்கும் நான் சொல்கிற எல்லாத்துக்கும் கேட்டுக்குவா, எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுவாள். இன்றைக்கி 2 பேருமா சேர்ந்து தான் எல்லாத்தையுமே செய்கிறோம். லாக்கரில் வந்து நான் வந்து ஆக்சுவலாக is a managing partner, நான் working partner. Share broking wife பண்ணிக்கிட்டு இருக்கா. அவளுக்கு பொழுதுபோக்குக்காண்டி தான் ஷேர் புரோக்கிங் ஆரம்பித்தது. இன்றைக்கி அது அவளுக்கு ப்ரொஃபஷனே ஆயிடுச்சு. 2 பேரும் எப்பவும் செட்டியை உள்ள உள்ள சண்டைகள் இல்லாத குடும்பமே இருக்காது. குடும்பம் அப்படித்தான், அது அப்பப்போ இருக்கும். ஒரு வேளை தான் மத்தியானம் சண்டை போட்டுக்குவோம், சாயந்தரம் சேர்ந்துருவோம். அவள் இல்லாமல் நான் எங்கேயும் போகிறதில்ல. அதெல்லாம் என்னுடைய தகப்பனாரை பின்பற்றினது. எங்கள் தகப்பனாரும் தாயாரும் எல்லா இடத்துக்கும் ஒன்றா தான் போவாங்க. ஆடிட்டர் வீட்டுக்கு ஒன்றா போவாங்க, கம்பன் விழாவுக்கு ஒன்றா போவாங்க, பழனிக்கு ஒன்றா நடந்து போவாங்க. தனியாக எங்கள் தகப்பனாரையோ தாயாரையோ தனியாக பார்க்க முடியாது. அதே மாதிரி தான் நானும் என் மனைவியோடு எப்போவுமே இணைந்தே தான் எல்லாத்துக்கும் போவேன். மனைவி இல்லாமல் நான் ஒரு சினிமா கூட பார்த்ததில்லை. 2 பேருமா சேர்ந்து தான் எதையும் செய்வோம். என்னுடைய லக்ஷ்மி வந்து லக்ஷ்மி ஏ நடராஜன். அவள் பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் கிராஜுவேட்டு. அவள் படித்ததுக்கும் அவள் செய்கிற தொழிலுக்கு சம்மந்தமே இல்லாமல் ஒரு தொழிலை புதுசாக கற்றுக்கின்னு அந்த தொழிலை செஞ்சுக்கிட்டு இருக்கா. எனக்கு 3 குழந்தைகள், 2 பெண் குழந்தைகள், ஒரு பையன். பெரிய பொண்ணு சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டு, இன்டர் பாஸ் பண்ணி மலையப்பட்டியில் கல்யாணம் பண்ணி சென்னையில் இருக்காங்க. சின்ன பொண்ணு யூஎஸில் இருக்கா. அங்கே போனதுக்கப்புறம் சார்ட்டர்ட் அக்கௌண்ட் அவள் பண்ணியிருக்கா. பப்ளிக் அக்கௌண்ட்ஸுங்கிறத அங்கேயே பாஸ் பண்ணியிருக்கா. பையன் இன்ஜினியர், கத்தாரில் இருக்கான். தேவகோட்டையில் கல்யாணம் பண்ணது. பேரன் பேத்தி எல்லாம் இருக்காங்க. எல்லோரும் அவங்கவுங்க லைனில் அவங்கவுங்க நல்லா இருக்காங்க. அவங்கள நாங்கள் டிபெண்ட் பண்ணல, எங்களை அவங்க டிபெண்ட் பண்ணல.
Aishwaryam Savings Scheme. Meenu Subbaiah Diamonds.